வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன சமைச்சு சாப்பிட போகிறோன்னு பாருங்கள். எங்களுக்கு மரவள்ளி கிழங்கு கிடச்சிருக்கு. மரவள்ளி கிழங்கும் பாருங்கள், பெருவாங்கனை மீனும் கிடச்சிருக்குது. இன்றைக்கி பெருவாங்கனை மீனை செம்மையாக குழம்பு வச்சு மரக்களி கிழங்கு அவிச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஒரு செம்மையான ஒரு சாப்பாடுங்க, நல்லா டேஸ்ட்டு இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை வாங்கி சமைச்சு நல்லா மீன் குழம்ப ஊற்றி மரவள்ளி கிழங்கு நல்லா அவிச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்குங்க சாப்பாடு. இப்போ வந்து நம்ம கிழங்க நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம அடுப்பில் அவிய போட்டுட்டு நம்ம கடற்கரை ஓரத்தில் போய் நம்ம மீனை அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கிருவோம். வாங்க. தோலையெல்லாம் நல்லா செதுக்கியாச்சு. நல்லா அலசிட்டு நம்ம இன்னொரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அவிய விட்டுருவோம். அவிய விட்டுட்டு இப்போ மீனை வெட்டி எடுத்துக்கிருவோம். உப்பு போட்டு அவிச்சுக்கிருவோம். இப்போ உப்பு உப்பு சேர்த்துக்கிருவோம். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். அது பாட்டில் அவிஞ்சிட்டு இருக்கட்டுங்க. நம்ம மீனை வெட்டி எடுப்போம். கடற்கரை ஓரத்தில் வந்துட்டோம். மீனை ஃபுல்லாக வெட்டி எடுக்க போகிறோம். வலையும் தெரிச்சிட்டு இருக்காங்க. வலையில் மீன் கிடந்துச்சுன்னா நம்மளுக்கு கூட ரெண்டு மீன் தந்துடுவாங்க கறிக்கு. இதான் பெருவாங்கன்னா பாருங்கள், இதை இப்படி தான் வெட்டி எடுக்கணும். செவுல பாருங்கள் எப்படி போகுதுண்டு, இப்படி தான் இருக்கும் செவுலு.
மண்டையோடு போடுறதா இருந்தால் போடுங்க. நாங்கள் மண்டை இல்லாமல் மண்டையை வெட்டிட்டு போடுறேன். ஆனால் அந்த மீன் முள்ளுன்னு சொல்லுவீங்க, டேஸ்ட் அதிகமாக இருக்கும். முள் அவ்வளோவா தெரியாது நம்மளுக்கு.
நம்ம உப்புக்கல்லை போட்டு நல்லா உரசி கழுவிக்கிறோம். கடல் அலைகள் சவுண்டை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சிட்டுனா இங்கே வரைக்கும் வெள்ளம் வந்துருங்க. பாருங்க, உப்புக்கல்லை போட்டு உரசையும் அந்த மீனில் உள்ள வெடுக்கு தன்மை மாங்கு எல்லாம் போகுது பாருங்க. இப்படி நல்லா உப்புக்கல்லை போட்டு உரசி கழுவணுங்க. அப்போ தான் மீன் வந்து வெடுக்கு வாடை அடிக்காது. நம்ம குழம்பு வைக்கையில் நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ நல்லா உப்புக்கல் போட்டு அலசி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம அலசி எடுத்துட்டு நம்ம வீட்டில் போய் குழம்பு வச்சுக்கிடுவோம். கடை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நல்ல தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டு நம்ம குழம்புக்கு போய் இப்போ ரெடி பண்ணுவோங்க. இப்போ திறந்து பார்ப்போம். நம்ம அடுப்பில் கிழங்கு அவிய போட்டுட்டு தான் நம்ம மீனை வெட்டி எடுக்க போனோம் கடற்கரைக்கு. இப்போ அவிஞ்சிருக்கும், நம்ம பார்ப்போங்க. பாருங்க, கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டுங்க மாவு மாதிரி. இப்போ இறக்கி வச்சிருவோங்க. இறக்கிட்டு இப்போ குழம்ப கூட்டிக்கிருவோங்க. தண்ணி இருக்கணும். அப்பா அப்படியே இருக்கு. எண்ணெய் சூடேறிட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். வெந்தயம் சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். தக்காளி, மிளகாய், பூண்டு சேர்த்துக்கிருவோம். இப்போ புளி தண்ணியை சேர்த்துக்கிருவோம். மஞ்சள் பொடி, குழம்பு மசாலா பொடி போட்டுக்கிருவோம்.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். குழம்பு கொதிக்கட்டும். கொதிக்கவும் நம்ம மீனை சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, நல்லா கம கமன்னு மசாலா வாடை வந்துருச்சு. பாருங்க, நல்லா மசாலா வாடையெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை குழம்புல அப்படியே சேர்த்துருவோங்க. மீன் குழம்பு ரெடியாகிருச்சு. கொஞ்சம் வெந்து வரையும் நம்ம இறக்கிட்டு அப்படியே மரச்சினி கிழங்க நல்லா வசியில் எடுத்து வச்சு பிணைஞ்சு விட்டு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் மரவள்ளி கிழங்க மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா கம கமண்டு குழம்பு வாசம் மணக்குது. பாருங்க, குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்கி நான் கிழங்கு எடுத்துருக்கிறேன். இப்போ ஊற்றி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்க, நல்லா கிழங்குலாம் நல்லா குழஞ்சிட்டு மாவு மாதிரி மீன் குழம்ப ஊற்றி கிழங்குல சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மரச்சனி கிழங்குக்கும் மீன் குழம்புக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்லா ருசியாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி மரச்சனி கிழங்கு அவிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே அருமையான அருமையாக இருக்குதுங்க. சாப்பாடு மாதிரி நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்குது. இந்த கிழங்கோட மீனையும் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு நாக்கில் அப்படியே எச்சி ஊறுற மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது.
இந்த மீன் வந்து பெருவாங்கன மீனுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முள் மீனுன்னு சொல்லுவீங்க நீங்கள். இது முள்ளுலாம் அவ்வளவா தெரியாதுங்க. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்குங்க மீன். இதே மாதிரி நீங்களும் கிழங்கு அவிச்சு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டால் நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் க்ரீனில். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கருவாடு வாங்கிக்கிறலாம். கருப்பு நெத்திலி.